பாதிக்கப்பட்டு யுத்தம் கடந்து அந்த மண்ணிலே மிக கஷ்டங்களுக்கு மத்தியிலே படித்து ஒரு கல்வியல் கல்லூரிக்கு ஒரு மாணவன் போகிறான் என்றால் அவனுக்கு பல்கலைக்கழக அனுமதி இல்லாத காரணத்தால் தான் அவன் அதுக்கு தெரிவு செய்யப்படுகிறான். அவர் இந்த இடங்களிலே நியமனம் வழங்கப்பட்டால் அவரால் ஒரு நல்ல கல்வியினுடைய போதனா வினைத்திறனை தான் போகிற இடத்துக்கும் வழங்க முடியாது, தன்னுடைய குடும்பத்துக்கும் வழங்க முடியாது. ஒரு மாணவனுக்கு தண்டனை போல பனிஷ்மெண்ட் மாதிரி எட்டு ஆண்டுகள் அவனுடைய நியமனத்தை நீங்கள் இவ்வாறு தென்பகுதியிலே கொடுத்தால், பாராளுமன்றத்தினுடைய உணவகத்தில் வைத்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களோடு பேசியிருந்தேன். அவர் சொன்னார், தாங்கள் அதனை பரிசீலனை செய்வதாக என்று. ஆனால் தென்பகுதியிலும் சில இடங்களில் வேக்கண்ட் இருக்கு, நாங்கள் அதற்காக என்ன செய்வது? அந்த இடங்களில் இருக்கிற வேக்கண்டுக்கு நீங்கள் அங்கே இருக்கிறவர்களை இனங்கண்டு தேடி இருக்க வேணும்.
Sivagnanam Shritharan, you have six minutes.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய நிதி சம்பந்தமான வரி சம்பந்தமான இந்த விவாதத்தின் பொழுது நான் ஒரு முக்கியமான விடயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக ஆசிரிய நியமனங்கள் கல்வியியல் கல்லூரிகளிலிருந்து வெளியேறிய மாணவர்களுக்கான நியமனங்கள் இப்பொழுது இந்த நாட்டிலே வழங்கப்படுகிறது. கல்வியியல் கல்லூரிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட இந்த மாணவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற இடைவெளிகளை நிரப்பும் வகையில்தான் அவர்கள் அந்தந்த பாடத்துறைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆங்கில மொழி மூலமும் தமிழ் மொழி மூலமும் தெரிவு செய்யப்பட்டார்கள். அவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் இப்பொழுதும் ஆசிரியர் வெற்றிடங்கள் இருக்கிற பொழுது தென்பகுதியிலே உள்ள பல மாவட்டங்களுக்கு, தூர தேசங்களுக்கு அவர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்கள். குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் அல்லது கிளிநொச்சி மாவட்டம், மன்னார், வவுனியா, mullaithivu போன்ற மாவட்டங்கள் இருக்கின்ற அந்த மாவட்டங்களில் கோட்டா அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்ட இந்த ஆசிரிய மாணவர்கள் அவருடைய மூன்றாண்டு முகிழ்நிலை காலங்கள் முடிந்த பிற்பாடு அவர்கள் களுத்துறைக்கும் கேகாலைக்கும் ரத்தினபுரிக்கும் போன்ற இடங்களுக்கு இவர்கள் மாற்றப்படுவது என்பது அல்லது அந்த இடங்களுக்கு நியமனம் செய்யப்படுதல் அவர்களால் அந்த பணியை ஆற்ற முடியாமல் இருக்கிறது. சில இடங்களில் களுத்துறை மாவட்டத்திலெல்லாம் அங்கு சிங்கள மொழி பாடசாலைகளில் இவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆனால் அங்கே அவர்களுடைய தேவைப்பாடு கூட இல்லை. அவ்வாறான நிலைமை இருக்கிற பொழுது அந்த அதே நியமனம் பெறுகிற மாணவனுக்கு கிளிநொச்சியிலே அவருக்கான இடைவெளி உண்டு, அங்கே அவர் ஆசிரியர் வெற்றிடம் உண்டு. இது ஒரு மிக மோசமான ஒரு காரியம். அவர்கள் கல்வியியல் கல்லூரிக்கு தெரிவு செய்யப்படுகிற பொழுது அந்தந்த பிரதேச செயலாளர் பிரிவுகளில் எவ்வளவு ஆசிரியர் வெற்றிடங்கள் உண்டு, என்னென்ன பாடங்களுக்கு உண்டு என்பது தெரிவு செய்யப்பட்டு தான் அந்த மாணவர்கள் தெரிவு செய்யப்படுகிறார்கள். அப்படின்னா நீங்கள் அகில இலங்கை ரீதியாக ஒரு கோட்டா அடிப்படையில் எடுத்திருக்க வேணும். அவர்கள் எந்த இடங்களுக்கும் நாங்கள் போக தயார் என்ற அடிப்படையில் அவர்கள் நியமனம் செ கல்வியியல் கல்லூரிக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தால் பரவாயில்லை. மாவட்டங்களுக்கு என சொல்லி பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அவர்கள் உள்வாங்கப்பட்டு அவர்கள் கல்வியல் கல்லூரியிலே பயிற்சியை முடித்த பிற்பாடு அவர்களை நீங்கள் வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்தல் எவ்வளவு மோசமானது. உதாரணமாக யாழ்ப்பாணம் ஊர்வாத்துறையிலே உள்ள ஒரு மாணவி, அவர் என்ன செய்வது என்பதற்காக மூன்று ஆண்டுகள் தன்னுடைய கல்வியல் கல்லூரி கால படிப்பை முடித்திருக்கிறார். ஆனால் அவருடைய தாயார் படுக்கையிலே இருக்கிறார். அவர் இந்த ஊர்வாத்துறையிலிருந்து யாழ்ப்பாணம் கடந்து களுத்துறை மாவட்டம் சென்று தனக்கு கிடைக்கிற ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தோடு களுத்துறையிலே வீடெடுத்திருந்து தன்னுடைய செலவையும் பார்த்து தன்னுடைய அம்மாவை அல்லது சுயநமிட்டிருக்கிற தாய்க்கு செலவழிக்க வேண்டிய நேரத்தில் செலவையும் செய்ய முடியாமல் ஒரு இக்கட்டான நிலைக்கு அந்த பிள்ளை தள்ளப்பட்டிருக்கிறார். அதே போல கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு மாணவன், அவருடைய கொடுக்கப்படுற சம்பளம், அவருடைய போக்குவரத்து, அவர் போய் களுத்துறை மாவட்டத்தில் இருந்து சாப்பாடு, அவருடைய வீட்டு வாடகை, அவருடைய நாளாந்த ஒவ்வொரு நாள் ஒரு கிழமைக்கு ஒரு ஆண்டாலும் ஒரு கிளிநொச்சிக்கு போய் வந்தால் அவருடைய வாடகை, அவருடைய செலவை நீங்கள் யோசித்து பாருங்கள், சம்பளம் கூட போதாது. இது ஒரு மோசமான காரியம். இதனை அந்தந்த மாவட்டங்களுக்கு அந்தந்த பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு என தெரிவு செய்துவிட்டு இவ்வாறு நடந்து கொள்வது மிக மிக நல்ல காரியம் அல்ல. நான் இப்பொழுது கூட பாராளுமன்றத்தினுடைய உணவகத்தில் வைத்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களோடு பேசியிருந்தேன். அவர் சொன்னார், தாங்கள் அதனை பரிசீலனை செய்வதாக என்று. ஆனால் தென்பகுதியிலும் சில இடங்களில் வேக்கண்ட் இருக்கு, நாங்கள் அதற்காக என்ன செய்வது? அந்த இடங்களில் இருக்கிற வேக்கண்டுக்கு நீங்கள் அங்கே இருக்கிறவர்களை இனங்கண்டு தேடி இருக்க வேணும். நியமனம் கல்வியல் கல்விக்கு தெரிவு செய்யப்படுற பொழுது அவர்களுக்கு அங்கே தான் வழங்கி இருக்க வேணும். ஆனால் அதை வழங்காமல் நீங்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கிற மாணவர்கள் அங்கே இடைவெளி இருக்கக்கூடியதாக, வெற்றிடங்கள் இருக்கக்கூடியதாக அவர்களை மிக கஷ்டத்துக்குள்ளாக்கி யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு யுத்தம் கடந்து அந்த மண்ணிலே மிக கஷ்டங்களுக்கு மத்தியிலே படித்து ஒரு கல்வியல் கல்லூரிக்கு ஒரு மாணவன் போகிறான் என்றால் அவனுக்கு பல்கலைக்கழக அனுமதி இல்லாத காரணத்தால் தான் அவன் அதுக்கு தெரிவு செய்யப்படுகிறான். கௌரவ பிரதி சபாநாயகர், இது ஒரு மிக மனிதாபிமான விடயம். ஆகவே அவனுடைய பல்கலைக்கழக கல்வி என்பதும் அவன் அந்த கல்வியை இல்லாமல் போன காரணத்தால் கல்வியல் கல்லூரிக்கு சென்று ஒரு ஆசிரியராக அவர் தன்னை வெளியிலே கொண்டு வந்து அவர் இந்த இடங்களிலே நியமனம் வழங்கப்பட்டால் அவரால் ஒரு நல்ல கல்வியினுடைய போதனா வினைத்திறனை தான் போகிற இடத்துக்கும் வழங்க முடியாது, தன்னுடைய குடும்பத்துக்கும் வழங்க முடியாது.
Honorable member, you have two more minutes.
ஆனால் அவர்களுக்கு எட்டு ஆண்டுகள் நீங்கள் இடமாற்றம் பெற முடியாது என்ற கட்டாயம் உண்டு. அப்படி என்றால் அவர்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்க வேணும். நீங்கள் ரெண்டு ஆண்டுகள் அல்ல மூன்று ஆண்டுகளில் உங்களுக்கு நாங்கள் சொந்த மாவட்டத்துக்கு போக அனுமதி தருகிறோம் என்று சொன்னாலாவது அவர்களுக்கு ஒரு அந்த அந்த கடிதத்தில் ஒரு வரையறை இருந்தாலாவது அவர்களால் நாங்கள் ரெண்டு ஆண்டுகள் அல்லது மூன்று ஆண்டுகள் நாங்கள் இங்கே கற்பித்து விட்டு திரும்ப எங்களுடைய இடத்துக்கு போகிறோம். புதிய மாணவர் வர்ற பொழுது அவருக்கு ரெண்டு ஆண்டுகள் அவர்கள் இந்த இடங்களில் கற்பித்தலை செய்யலாம். இந்த வரையறையை செய்யுங்கள். ஒரு மாணவனுக்கு தண்டனை போல பனிஷ்மெண்ட் மாதிரி எட்டு ஆண்டுகள் அவனுடைய நியமனத்தை நீங்கள் இவ்வாறு தென்பகுதியிலே கொடுத்தால் அவன் அவனால் அந்த எட்டு ஆண்டுகள் இளமை காலம் என்பது தன்னுடைய குடும்பம், தன்னுடைய தாய் தந்தையர்கள், அவனுடைய எதிர்காலம் எதுவும் இல்லாமல், கையிலே வருகிற வருமானம் கூட இல்லாமல் மிகப்பெரிய ஒட்டாண்டியாக தெருவுக்கு வருகிற நிலைமை ஒன்றை அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. அவை தயவு செய்து நான் இன்று அஹ், கௌரவ பிரதமர் கலாநிதி அ- ஹரிணி அமரசூரிய அவரோடு பேசியது போல அவர் அந்த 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 அமைச்சுக்கு பொறுப்பாகவும் இருக்கிறார். அந்த விடயத்திலே அதிகமான கரிசனை செலுத்தி அந்த மாணவருடைய கல்வி விடயத்தில், அவருடைய நியமன விடயத்தில் அக்கறை காட்டுமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.